ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த வாழை வயல் வந்து நம்ம போட்டிருப்போம். வாழை தோட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதோட வீடியோ நம்ம போட்டிருப்போம். சின்ன சின்ன பயிராக இருக்கும். அப்போ வந்து அதுக்கு களை வெட்டுற மாதிரி நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஒரு ஃபுல் வீடியோ தான் போட்டோம். இப்போ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்து வீடியோ தான் நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒன் மந்தில் பார்த்தீங்கன்னா இந்த செடியெலாம் பாருங்கள், அந்த களை வெட்டினதுக்கப்புறம் எந்த அளவுக்கு வந்து இந்த வாழைக்கன்றுலாம் வளர்ந்துருச்சு பாருங்கள். ஒரு மாதம் அது இவ்வளோ தூரத்துக்கு வளர்கிறதுக்கு ஒன் மந்த்து நம்ம வெயிட் பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ரெண்டு மூணு உரங்கள்லாம் போட்டு அதை வேறு எதுவும் பூச்சி கீச்சிலாம் வராமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால இப்போ இந்த இடையில கொஞ்சம் இந்த மழைலாம் கொஞ்சம் வந்ததுனால கொஞ்சம் பயிர் இன்னும் கொஞ்சம் நல்லாவே வளர்ந்து வந்துருச்சு. இதில் எல்லா வகை வாழையுமே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதுதான்லாம் இல்லை, எல்லா வகை வாழையுமே கலந்து தான் போட்டிருக்கு. இது நம்ம அதனால் இதை நம்ம காப்பாற்றி இதை கொண்டுட்டு வந்து ம மழை ரொம்ப அதிகம் அந்த சின்ன பயிராக இருக்கும் பொழுது இந்த மழை பெஞ்ச நேரத்தில் ரொம்ப தண்ணி தேங்கி நின்னாலும் பார்த்தீங்கன்னா இது அழுகி போயிடும். அதனால் அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டி படாத பாடுபட்டு ரொம்ப விவசாயிகள் வந்து ரொம்ப தான் கஷ்டப்பட்டு ஒரு ஒரு பயிரை வந்து அவங்க இது பண்ணுறதா இருக்குது. காப்பாற்றி கொண்டுட்டு வந்து நமக்கு ஒரு காயாவோ பழமாவோ கொடுக்கறதுக்கு அவங்க அவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இருக்குது. ஆனால் அதுக்கு உண்டான விலை கிடைக்குதான்னா அது கண்டிப்பாக இல்லை. அது ஏதோ கம்மியாக தான் கிடைக்கிது. சரி, அவங்களுக்கு விவசாயிகளுக்கு வந்து நம்ம இந்த தொழிலில் இருக்கோம், நம்மளுடைய வாழ்வாதாரம் இதாங்கிறதுக்காக அவங்களும் சலிச்சுக்கிட்டு காலங்காலமாக இதையே பண்ணிக்கிட்டு தான் வராங்க. அவங்களுக்கு உண்டான அந்த ஒரு அங்கீகாரம் பெருசாகவே இல்லை. விவசாயிகள் தான் ரொம்ப முக்கியம். நம்ம எவ்வளோ தான் கோடி கோடியாக சம்பாரித்தாலும் நமக்கு வந்து அதெல்லாம் நம்ம பணத்தை அப்படியே சாப்பிட முடியாது. நம்ம வந்து ஒரு உணவாக தான் சாப்பிட முடியும். அதனால் அதை விளைய வைக்கிற விவசாயிகள்லாம் வந்து கடவுளுக்கு சமமானவங்க தான். கண்டிப்பாக எந்த விவசாயிகள்லாம் என்ன பயிர் செய்கிறாங்களோ அவங்களாம் உண்மையிலேயே கடவுள் தான். அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா நமக்கு பசிக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. அதனால் இந்த அடுத்த இன்னும் பெருசானதும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.